கர்த்தருக்கு சோத்திரம். இந்த நாள் தியானத்துக்கு ஆண்டவர் தந்த வசனம் சங்கீதங்கள் புஸ்தகம் 81ஆம் சங்கீதம் 16ஆம் வசனம். 81ஆம் சங்கீதம் 16ஆம் வசனம். உச்சிதமான கோதுமினால் அவர்களை போஷிப்பேன், கன்மலை தேனினால் உன்னை திருப்தியாக்குவேன். உச்சிதமான கோதுமினால் அவர்களை போஷிப்பேன், கன்மலை தேனினால் உன்னை திருப்தியாக்குவேன். கர்த்தருக்கு சோத்திரம். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. இந்த நாள் தியானத்துக்கு ஆண்டவர் தந்த அந்த நல்ல வசனத்துக்காக ஆண்டவரை துதிக்கிறேன், சோதரிக்கிறேன். இந்த நாளில் கூட ஆண்டவர் நம்மோடு இடைப்படுகிறார். நம்மை போஷிப்பேன் என்று சொல்லி, திருப்திப்படுத்துவேன் என்று சொல்லி, இந்த நாளில் கூட அவர்களை என்று சொல்லப்பட்டிருக்கிறது, உன்னை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த அவர்கள் உன்னை என்று சொல்லுவது இரண்டுமே தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட, தேவனால் முன்குறிக்கப்பட்ட தெய்வத்துடைய பிள்ளைகளை காண்பிக்கிறது. எனக்கு பிரியமான சகோதரனே சகோதரி, அந்த நாளில் கூட நாம் எந்த அளவுக்கு ஆண்டவருடைய வார்த்தையினால் போஷிக்கப்பட்டிருக்கிறோம். ஆண்டவரால் நாம் திருப்தி அடைந்தவராக, சமாதானம் உள்ளவர்களாக, சந்தோஷம் உள்ளவர்களாக இந்த நாட்களில் கூட நாம் தேவனோடு நடந்து கொண்டிருக்கிறோம் என்பதையெல்லாம் அந்த நாளில் நாம் ஆராய்ந்து பார்ப்பது மிகவும் அவசியமாக இருக்கிறது. இந்த நாளில் கூட நாம் ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய வார்த்தையினால் போஷிக்கப்பட வேண்டும், அவரால் திருப்திப்படுத்தப்பட வேண்டும். அப்போ திருப்திப்படுத்தப்பட வேண்டும் என்று சொல்லும்போது எதை காண்பிக்கிறது? அந்த கன்மலை தேன் என்று சொல்லும்போது எதை காண்பிக்கிறது? அந்த கன்மலை தேன் என்று சொல்லும்போது தேவனுடைய விலையேறிய அன்பை காண்பிக்கிறது. அவரை வார்த்தையினால் போஷிக்கப்பட வேண்டும். வார்த்தையில் என்ன இருக்குது? ஜீவனும் வல்லமையும் இருக்கிறது. இந்த வல்லமையினால் நாம் பலப்பட்டிருக்க வேண்டும். அவர் அன்பினால் நிறைக்கப்பட்டிருக்க வேண்டும். இதை தான் நாம் இன்னும் கூட புதிய நியமத்தில் வாசிக்கிறோம். மேலும் பரிசுத்த ஆவினால் தேவனுடைய அன்பு அவர்களில் உள்ளங்களிலே ஊற்றப்பட்டிருக்கிறபடியால் அந்த நம்பிக்கை அவர்களை வெட்கப்படுத்தாது என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். எனக்கு பிரியமான சகோதரனே சகோதரி, இந்த நாளில் கூட நாம் ஆண்டவரால் போஷிக்கப்பட்டு அந்த கன்மலை தேனினால் திருப்தி ஆக்கப்பட்டிருந்தால், அந்த பரிசுத்த ஆவியின் வல்லமையினால் நாம் அந்த அன்பு நம்முடைய உள்ளங்களை ஊற்றப்பட்டிருந்தால் நாம் ஒருபோதும் ஒரு காரியத்திலும் வெட்கப்பட்டு போவதில்லை. ஆனால் இந்த இஸ்ரவேல் ஜனங்க அந்த வனாந்தர வழியாக வரும்போது எத்தனையோ விதத்தில் ஆண்டவருக்கு பிரியமில்லாமல் காணப்பட்டார். அதனால தான் 81ஆம் சங்கீதம் அந்த 13ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம், என் ஜனமோ எனக்கு செவி கொடுக்கவில்லை, இஸ்ரவேலோ என் வழிகளை விரும்பவில்லை என்று சொல்லி ஆண்டவர் அந்த இடத்துல அந்த ஜனங்களை குறித்து பாரப்படுகிறார். ஆனால் புதிய நியமத்து காலத்தில் வாழ்கிற நம்மை ஆண்டவர் ஒவ்வொரு நாளும் அவருடைய வல்லமையினால், அவருடைய வார்த்தையினால், அவருடைய அன்பினால் நிறைக்கக்கூடியவராக இருக்கிறார். நமக்கு ஆண்டவர் கல்வாரி சிலுவையில் சிந்தின ரத்தத்தின் மூலம் விலையேறிய சிலாக்கியத்தை தந்திருக்கிறார், விலையேறிய கிருபையை தந்திருக்கிறார், விலையேறிய அவருடைய பெரிதான பலத்தினால் நம்மை ஒவ்வொரு நாள் நிறைக்கிறார். எனக்கு பிரியமான சகோதரனே சகோதரி, அந்த நாளில் கூட நம்மை நாமே நிதானித்து நாம் தேவனோடு நடக்க நாம் முயற்சி செய்வோம், முன்னேறி செல்ல நாம் வாஞ்சிப்போம். ஆனால் அந்த பழைய நியமத்த ஜனங்களைப் போல நாம் காணப்பட வேண்டாம்.
கர்த்தருக்கு சோத்திரம். அந்த ஜனங்க என்ன பண்ணலையா, செவி கொடுக்கவில்லை என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. என்னுடைய வழிகளை விரும்பவில்லை என்று சொல்லவே எழுதப்பட்டிருக்கிறது. அப்போ அந்த நாட்கள் கூட அந்த ரெண்டு காரியத்திலும் ஆண்டவர் நம் மீது என்ன செய்ய வேண்டும்? ஆண்டவர் நம் மீது பிரியமாக இருக்க வேண்டும். இந்த நாளில் கூட நாம் என்ன செய்ய வேண்டும்? அவர் சத்தத்தை கேட்க கவனமாக இருக்க வேண்டும். அவர் சத்தத்தை கேட்க கவனமாக இருந்து அவர் நம் மீது பிரியமாக இருக்கத்தக்கதாக நாம் அவர் வழிகளில் நடந்தால் இந்த நாட்கள் கூட ஆண்டவருடைய பெரிதான வார்த்தையினுடைய பலன் நமக்குள்ளே காணப்படும். அவருடைய பெரிதான அன்பு நம்ம மீது ஒவ்வொரு நாளும் ஊற்றப்பட்டு கொண்டே இருக்கும். அப்போ அந்த நாட்கள் கூட நாம் எப்படி காணப்படுகிறோம்? அவர் சத்தத்தை கேட்டு கவனமாய் நடக்கிறோமா? அவருடைய வழி, அவர் நம்ம நடத்துகிற விதங்களில் நாம் அவர் மீது பிரியமாக காணப்படுகிறோமா? அவர் நம் மீது பிரியமாக இருந்து நம்மை நடத்துகிறாரா என்பதையெல்லாம் அந்த நாளில் கூட நாம் ஆராய்ந்து பார்க்க வேண்டியது மிகவும் அவசியமாக இருக்கிறது. என் ஜனமோ என் வழிகளை கவனித்து நடந்தால் நலமாயிருக்கும் என்று சொல்லி அவர் என்ன அந்த சங்கீதம் இந்த 81ஆம் சங்கீதம் 13ஆம் வசனத்தில் எழுதப்பட்டிருக்கு. இந்த நாட்களில் கூட பழைய நியமத்தை அப்படியே அவங்க என்ன பண்ணல, இஸ்ரவேல் ஜனங்கள் அநேக முறை ஆண்டவருடைய சத்தத்தை கேட்கிற விஷயத்தில் மிகவும் குறைவுள்ளவராக இருந்தாங்க. அந்த கானான் தேசத்தை வேவு பார்க்க அந்த மோசே 2 பேரை அனுப்புகிறார், 12 பேரை அனுப்புகிறார். அது 2 பேர் மாத்திரமே தேவன் மீது விசுவாசம் உள்ளவர்களாக நல்ல செய்தியை கொண்டு வந்தாங்க. அப்போது ஆண்டவர் அவங்களோடு சொல்கிறார், நீங்கள் என்ன பண்ணுங்க, உடனே புறப்பட்டு போங்க, அந்த கானான் தேசத்தை சுதந்திரிக்கலாம் என்று சொல்லி. ஆனால் அந்த 10 பேர் என்ன செய்தாங்க, அவிசுவாசம் உள்ள செய்தியை கொண்டு வந்தது நிமித்தம் ஆண்டவர் அவர்களோடு பேசியும் இடைப்பட்டும் அந்த இஸ்ரவேல் ஜனங்க என்ன பண்ணல, அந்த கானான் தேசத்தை சுதந்திரிக்க போக தங்களை ஒப்பு கொடுக்கவில்லை. அவிசுவாசம் உள்ளவர்களாக கலகம் பண்ணினார். பாருங்க, எனக்கு பிரியமான சகோதரனே சகோதரியே, அவர்கள் அந்த நேரத்தில் ஆண்டோட சத்தத்தை கவனமாக கேட்கவில்லை. ஆண்டவர் சத்தத்துக்கு தங்களை ஒப்படைக்கவில்லை. அந்த வேளையில் கூட ஆண்டவர் பேசி அந்த சத்தத்திற்கு ஒப்படைத்து அவர்கள் புறப்பட்டு போயிருப்பார். ஆனால் அப்போதே அவங்களுக்கு அந்த தேசம் சுதந்திரமாக மாறியிருக்கும். அவர்கள் எல்லாம் வனாந்தரத்தில் மடிந்து போவது இல்லை. பாருங்கள், 10 பேருடைய அந்த செய்தியை மட்டும் அவங்க என்ன பண்ணிட்டாங்க, கேட்டுட்டாங்க. ஐயோ, அவங்களாம் ராட்சதர், அங்கெல்லாம் போனால் நம்ம கொன்று போட்டு விடுவார்கள், நம்மால் அந்த தேசத்தை சுதந்திரிக்க முடியாது என்ற செய்தியை அவர்கள் கேட்டார். ஆனால் அப்போது ஆண்டவர் அவர்களோடு பேசுகிறார், நீங்கள் போங்க, நான் உங்களோடு கூட இருக்கிறேன், உங்களுக்கு அந்த தேசத்தை தருவேன்னு சொல்கிறார். ஆனால் அவங்க என்ன பண்ணல, அந்த சத்தத்தை கேட்கவில்லை. இஸ்ரவேல் என்ன பண்ணல, ஆண்டவருடைய சத்தத்தை கேட்கவில்லை.
அதனால் ஆண்டவர் என்ன பண்ணுறாரு? அவங்க மேலே எல்லாம் கோபம் உள்ளவராக, ஐயோ என்னுடைய சத்தத்துக்கு கீழ்ப்படியவில்லையே என்று சொல்லி அவங்க மேலே என்ன பண்ணுறார் ஆண்டவர்? வேதனைப்பட்டார், துக்கப்பட்டார். எனக்கு பிரியமான சகோதரனே சகோதரி, இந்த நாளில் கூட நாம் எப்படி காணப்படுகிறோம்? ஆண்டவர் நம்மோடு பேசி அதை செய்ய நாம் உடனே கீழ்ப்படிந்து செல்கிறோமா? கீழ்ப்படிந்து நடக்கிறோமா? அவர் சத்தத்தை கேட்டு அதன்படி எல்லாம் செய்ய நாம் ஒப்படைக்கிறோமா என்பதையெல்லாம் அந்த நாளில் கூட நாம் நம்மை ஆராய்ந்து பார்ப்போம். பாருங்க, அந்த கானான் தேசத்தை வேவு பார்க்க போன 2 பேர் தான் என்ன பண்ணாங்க? நல்ல செய்தி கொண்டு வந்தாங்க. அவங்க 2 பேரும் எப்படி இருந்தாங்க? விசுவாசம் உள்ளவர்களாக இருந்தாங்க. அதனால ஆண்டவர் என்ன செய்தார்? அந்த யோசுவாவுக்கும் காலேபுக்கும் அந்த கானான் தேசத்தை சுதந்தரிக்கும் சிலாக்கியத்தை கொடுத்தார். மற்றவங்க எல்லாரும் வனாந்திரத்திலே மடிந்து போனார்கள். இதுக்கு காரணம் என்ன? ஆண்டவர் சத்தத்தை அவங்க கவனமாக கேட்கவில்லை. ஆண்டவருடைய சத்தத்தை கேட்டு அவங்க நடக்க பிரியப்படலை. ஆண்டவர் சத்தத்துக்கு கீழ்ப்படியல். ஆண்டவர் என்ன பண்ணாங்க? துக்கப்படுத்தினாங்க, வேதனைப்படுத்தினாங்க. ஆண்டவர் பேசியும் அந்த சத்தத்தை கீழ்ப்படிந்து போக அவங்களுக்கு மனமில்லை. தேவையில்லாத பயத்துக்கு, உலகத்தின் வல்லமைக்கு, உலகத்தின் ஆசாபாசங்களுக்கு, உலகத்தினால் கட்டப்பட்டு காணப்பட்டார். இந்த நாட்கள் நாம் கூட ஆண்டவர் நம்மோடு பேசும்போது அந்த சத்தத்தை கேட்டு நாம் அவரிடத்தில் ஒப்புவித்து அதன்படி எல்லாம் செய்ய நாம் முயற்சி செய்தால் போதும். ஆண்டவர் நமக்கு கிருபை தருவார். ஆண்டவர் நம்மை அந்த பாதையில் நடத்துவார். அந்த பாதையில் பெரிதான ஜெயத்தை பெற்றுக்கொள்ள உதவி செய்வார். எனக்கு பிரியமான சகோதரனே சகோதரி, அந்த நாளில் கூட அப்படியாக நாம் நடக்க அவர் சத்தத்தை கேட்டு கீழ்ப்படிந்து அதன்படியெல்லாம் செய்து பெரிதான ஜெயத்தை பெற்றுக்கொள்ள நம்மை ஒப்படைப்போம். அடுத்தபடியாக எழுதப்பட்டிருக்கிறது, அவர் அவருடைய பிரியம் நம் மீது காணப்பட வேண்டும். பாருங்க, வேதத்தில் அநேகரை பார்த்து பிரியமானவன் பிரியமானவன் என்று சொல்ல, தாவீதை பார்த்து, தானியேலை பார்த்து, அநேகரை பார்த்து சொன்னார். இந்த கடைசி நாட்களும் ஆண்டவர் உங்களையும் என்னையும் பார்த்து என்ன சொல்லி கொண்டிருக்கிறார்? எனக்கு பிரியமானவன், எனக்கு பிரியமானவன் என்று சொல்லி கொண்டு இருக்கிறாரா? இல்லை எப்போ நம்மை குறித்து அவர் துக்கத்தோடு பாரத்தோடு காணப்படுகிறாரா என்பதெல்லாம் அந்த நாளில் கூட நாம் தேவனுக்குள்ளே நம்மை ஆராய்ந்து பார்க்க வேண்டும். ஆண்டவரிடத்தில் நம்மை கூட நம்மை தாழ்த்தி ஜெபிக்க வேண்டும். ஆண்டவரே, நாம் உமக்கு பிரியமான பிள்ளையாக, உமக்கு பிரியமான மகனாக, உமக்கு பிரியமான மகளாக ஜீவிக்க எனக்கு உதவி செய்யும் என்று சொல்லி நம்மை தாழ்த்தி ஜெபிக்கும் போது நிச்சயமாகவே ஆண்டவர் நமக்கு உதவி செய்வார். நம்ம அந்த தம்முடைய உச்சிதமான கோதுமை என்று சொல்லப்பட்ட அவருடைய வார்த்தையினால் நம்மை போஷிப்பார். அவருடைய தேன் என்று சொன்ன அவருடைய அளவற்ற அன்பினால் நம்மை நிறைத்து ஒவ்வொரு நாள் நம்ம நடத்தி கொண்டே இருப்பார். இந்த நாள் நாம் எப்படி காணப்படுகிறோம்? தேவனுடைய அன்பு ஒருபோதும் நம்மை கைவிடாது. அவருடைய அன்பு ஒருபோதும் நம்மை விட்டு மாறி போகாது. தேவன் அன்பாகவே இருக்கிறார். அவரிடத்தில் எவ்வளவேனும் இருள் இல்லை. எனக்கு பிரியமான சகோதரனே சகோதரி, இந்த நாள் கூட தேவனுடைய அன்பில் நாம் எந்த அளவுக்கு நிலைத்திருக்கிறோம்? தேவனுடைய வார்த்தையினால் எந்த அளவுக்கு கட்டப்பட்டவர்களாக காணப்படுகிறோம்? தேவனுடைய வார்த்தை நமக்குள் இருக்கும்போது மாத்திரமே நாம் தேவனோடு நடக்க முடியும். தேவனுடைய பெரிதான அன்பினால் நாம் நிறைந்திருக்கும் போது மாத்திரமே நமக்கு வரக்கூடிய எல்லா சோதனை பாடுகள் எல்லாம் நாம் ஜெயம் எடுக்க முடியும்.
அப்போ இந்த ரெண்டு காரியத்திலும் நாம் அவருக்குள் காணப்பட, அவருடைய வார்த்தையினால் போஷிக்கப்பட்டு அவர் அன்பினால் நிறைக்கப்பட்டவர்களாக ஜீவிக்க இந்த நாளில் கூட நாம் அந்த உச்சிதமான கோதுமையினால் போஷிக்கப்பட்டிருக்க வேண்டும். கன்மலை தேன் என்று சொல்லப்பட்ட அவருடைய அளவற்ற அன்பினால் நாம் நிறைந்து ஜீவிக்க வேண்டும். இந்த நாளில் கூட நாம் எந்த அளவுக்கு தேவ அன்பிலே நிறைந்து ஜீவிக்கிறோம். குமாரன் கோபம் கொள்ளாமலும் நீங்கள் வழியிலே அழிந்து போகாமல் இருக்கும்படி அவருடைய பாதத்தை முத்தம் செய்யுங்கள் என்று சொல்லி நாம் கூட வாசிக்கிறோம் சங்கீதத்திலே, 2ஆம் சங்கீதம் 12ஆம் வசனத்தில். இந்த நாளில் கூட நாம் எந்த அளவுக்கு அவருடைய பாதத்தை நாம் முத்தம் செய்து கொண்டிருக்கிறோம், எந்த அளவுக்கு நாம் அவரிடத்தில் அன்பு கூர்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை எல்லாம் அந்த நாளில் கூட நம்மை நாமே ஆராய்ந்து பார்ப்போம். எனக்கு பிரியமான சகோதரனே சகோதரியே, தேவ அன்பினால் நாம் நிறைந்திருக்கும் போது அந்த அன்பை விட்டு எந்த ஒரு சக்தியும் நம்மை பிரிக்க முடியாது. இதுதான் பவுல் பிரசங்கியார் சொல்லுகிறார், தேவனுடைய அன்பை விட்டு நம்மை பிரிப்பவன் யார் என்று சொல்லி. உலகத்தில் உள்ள எந்த ஒரு வல்லமையாலும் அந்த அன்பை விட்டு பிரிக்க முடியாது. அதுக்கு நாம் தேவ அன்பினால் கட்டப்பட்டவர்களாக இருக்க வேண்டும். தேவ அன்பினால் கட்டப்பட்டிருக்க முதலாவதாக தேவனுடைய வார்த்தையினால் நாம் என்ன பண்ணிருக்க வேண்டும்? போஷிக்கப்பட்டவர்களாக இருக்க வேண்டும். தேவனுடைய வார்த்தை நமக்குள் இருக்கும்போது நம்ம என்ன செய்யும்? நம்ம அந்த அன்பை விட்டு பிரிந்து போகாதவன் அந்த வார்த்தை நமக்குள்ளிருந்து நம்மை தேற்றிக் கொண்டே இருக்கும், நம்மை தைரியப்படுத்தி கொண்டே இருக்கும், நம்மை ஆறுதல் படுத்தி கொண்டே இருக்கும், நம்மை பலப்படுத்தி கொண்டே இருக்கும், நம்ம உள்ளத்திலிருந்து வல்லமையான கிரியைகளை செய்து கொண்டே இருக்கும். நமக்கு அவ்வப்போது வரக்கூடிய நெருக்கங்கள், பிரச்சனைகள், போராட்டங்கள் எல்லாம் அந்த வேத வசனம் நமக்கு உணர்த்தி காண்பித்து கொண்டே இருக்கும். இந்த நாளில் கூட தேவ வசனம் எந்த அளவுக்கு நம்ம உள்ளத்திலிருந்து கிரியை செய்து கொண்டிருக்கிறது, எந்த அளவுக்கு நம்மோடு பேசி கொண்டிருக்கிறது, எந்த அளவுக்கு நம்மை தேற்றி கொண்டிருக்கிறது, எந்த அளவுக்கு நம்மை ஆறுதல் படுத்தி கொண்டிருக்கு, எந்த அளவுக்கு நம்மை பலப்படுத்தி கொண்டிருக்கு என்பதெல்லாம் இந்த நாளில் கூட நாம் ஆராய்ந்து பார்க்க வேண்டியது மிகவும் அவசியமானதாக இருக்கிறது. பிரியமானவர்களே, இந்த கடைசி நாட்கள் கூட தேவனுடைய வார்த்தையினால் நாம் நிறைக்கப்பட்டிருக்க வேண்டும். அந்த வார்த்தை எப்படிப்பட்டது? அது குறைவுற்றது. தேவனுடைய வார்த்தை குறை, அதில் எந்த ஒரு குறைவும் கிடையாது. அது தெளித்தேனிலும் தேனிலும் மதுரம் உள்ளதாக இருக்கிறது. எனக்கு பிரியமான சகோதரனே சகோதரி, நாட்களுக்கு அந்த வார்த்தையினால் நீ உட்கொள்வாயாக, அந்த வார்த்தையினால் பலப்படுவாயாக, அந்த வேத வசனத்தை தியானித்து அந்த வார்த்தைகளை கை கொண்டு ஜீவிக்க உன்னை பயிற்சிப்பாயாக. இப்படியெல்லாம் செய்யும்போது தேவனுடைய கரம் நிச்சயமாக உன்னோடு கூட உன்னை நடத்தும். உனக்குள்ளிருந்து தேவனுடைய கரம் உன்னை மத்தியிலிருந்து ஒரு ஆளுகையை உனக்கு வெளிப்படுத்தி தரும், ஒரு அதிகாரத்தை உன் மத்தியிலிருந்து உனக்கு உண்டாக்கி தரும். தேவன் மத்தியிலிருந்து ஒரு அதிகாரத்தை உனக்கு என்று உனக்குள்ளிருந்து ஒரு அதிகாரத்தை வெளிப்படுத்துவார். இந்த நாட்கள் கூட அந்த அவருடைய பெரிதான ஆளுகை நமக்குள் காணப்படும்படியாக, இந்த நாளில் கூட அவர் வல்லமையினால் பலப்பட்டவர்களாக, அவர் வார்த்தையினால் பலப்பட்டவர்களாக, அவருடைய வார்த்தையாகிய இருபுறமும் கருக்குள்ள பட்டயத்தினால் நாம் நிறைக்கப்பட்டவர்களாக தேவனுக்குள் காணப்படுவோம். அப்போ நிச்சயமாக தேவனுடைய கரம் நம்மோடு கூட வந்து நம்மை பலப்படுத்தி நமக்கு பெரிய காரியங்களை செய்யும். அதனால் அந்த நாளில் கூட நம்ம முழுவதுமாக தாழ்த்தி தேவனுடைய கரத்தில் ஒப்படைப்போம். அந்த உச்சிதமான கோதுமையினால் போஷிக்கப்படுவோம். கன்மலை தேனினால் இந்த நாளில் கூட நாம் என்ன பண்ணுவோம்? திருப்தியாக்கப்படுவோம். கர்த்தர் தாமே இந்த வசனங்களால் நம்ம ஒவ்வொருவரும் ஆசீர்வதிப்பாராக. ஜெபிக்கலாம். கிருபையும் சிநேகம் நிறைந்த நல்ல தெய்வமே, துதிக்கிறோம், சோதரிக்கிறோம். இந்த நாளில் கூட நீர் எங்களுக்கு தந்த அந்த நல்ல வசனத்துக்காக நன்றி செலுத்துகிறோம்.
இந்த நாளில் கூட இந்த வசனத்தை கேட்குற ஒவ்வொரு உம்முடைய பிள்ளைகளையும் ஆண்டவரே நீங்கள் ஆசீர்வதிங்க. உங்களோட வார்த்தையினால் பலப்படுத்துங்க. உங்களோட அன்புனால் நிரப்புங்க. உங்களுடைய பெரிதான அன்பு ஆண்டவரே அந்த வார்த்தையை கேட்குற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய உள்ளங்களும் ஊற்றப்படும்படியாக ஜெபிக்கிறேன். உங்களுடைய வார்த்தையினால் நிறைக்கப்படும்படியாக ஜெபிக்கிறேன். உங்களுடைய வார்த்தையினால் பலனடைந்தவர்களாக ஆண்டவரே, உங்களுடைய வார்த்தையினால் ஆண்டவரே கிரியை செய்யக்கூடியவர்களாக, உங்களுடைய வார்த்தை வல்லமையான கிரியை செய்யும்படியாக ஜெபிக்கிறேன். இந்த வார்த்தையை கேட்குற ஒவ்வொரு உம்முடைய பிள்ளைகளும் ஆசீர்வதிங்க, திருப்தியாக்குங்க, போசிங்க, பெரிய காரியங்களை செய்யுங்க. கனமகிமை செலுத்துகிறோம் இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென். அல்லேலூயா.